கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். மறுபடியும் இந்த நாளிலே நாம் ஒருவரையொருவர் இந்த தியானத்தின் வழியாய் சந்திக்க கிருபை நல்கின ராஜாதி ராஜாவுக்கு மகிமையும் சோத்திரமும் புகழும் உண்டாவதாக. யோவான் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஐந்து வரை வாசிக்கிறேன். இரண்டு நாளைக்கு பின்பு அவர் அவ்விடம் விட்டு புறப்பட்டு கலிலேயாவுக்கு போனார். ஒரு தீர்க்கதரிசிக்கு தன் சொந்த ஊரிலே கனமில்லை என்று இயேசுதாமே சொல்லி இருந்தார். அவர் கலிலேயாவில் வந்தபோது எருசலேமில் பண்டிகையிலே அவர் செய்த எல்லாவற்றையும் பார்த்திருந்த கலிலேயர் அவரை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களும் பண்டிகைக்கு போயிருந்தார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல ஆண்டவர் இயேசுவினுடைய ஊழியங்களிலே பிரதானமான ஒரு மையமாக கலிலேயா காணப்பட்டது. இப்போது ஆண்டவர் இரண்டு நாள் கழித்து அவர் கலிலேயாவுக்கு போகிறார். சமாரியாவிலே இருந்து கலிலேயாவுக்கு போகிறார். அந்த சமாரிய கிராமத்தை விட்டு புறப்பட்டு அவர் தீர்க்கதரிசிக்கு தன் சொந்த ஊரிலே கனமில்லை என்று இயேசுதாம். அப்படின்னா அவர் சொந்த ஊருக்கு போயிருக்க கூடும், நாசரேத்துக்கு போயிருக்க கூடும். அவர் கலிலேயாவில் வந்தபோது எருசலேமில் பண்டிகையிலே அவர் செய்த எல்லாவற்றையும் பார்த்திருந்த கலிலேயர் அவரை ஏற்றுக்கொண்டார்கள். சமாரியருக்கும் கலிலேயருக்கும் உள்ள வித்தியாசத்தை இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அந்த சமாரிய மக்கள் வசனத்தை உபதேசத்தை கேட்டு ஆண்டவர் இயேசுவை விசுவாசித்தார்கள், மேசியா என்று நம்பினார்கள், அவர் மேலுள்ள விசுவாசத்தை அறிக்கை செய்தார்கள், அவரை மனதார பின்பற்றினார்கள். ஆனால் இந்த கலிலேயாவில் இருந்து எருசலேமுக்கு பண்டிகைக்கு போயிருந்த ஜனங்கள் ஆண்டவர் இயேசு செய்த சில அற்புதங்களை பார்த்திருந்தபடியால் அவரை ஏற்றுக்கொண்டார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளின் நிமித்தம் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையிலே அவர் செய்த அற்புதங்கள் அதிசயங்களை கண்டதினாலே அவரை ஏற்றுக்கொண்டார்கள். அற்புதங்கள் அடையாளங்கள் நிமித்தம்தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். ஏனென்றால் ஒரு கால் அவர்களுக்கு இன்னும் சில அற்புதங்கள் இருந்திருக்கலாம், தேவைகள் இருந்திருக்கலாம், பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ஆகவே அதற்காக இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள் இந்த கலிலேயர்கள். இந்த கலிலேயருடைய விசுவாச தரத்திற்கும் சமாரியருடைய விசுவாசத்தின் தரம் தன்மைக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசுவை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இவர்கள் இயேசு செய்த அற்புதங்களை கண்டபடியால் அவரை ஏற்றுக்கொண்டார்கள்.
பண்டிகையிலே அவர் போயிருந்த போது அற்புதங்களை செய்திருக்கிறார். அற்புதங்களை கண்டு அவரை நம்புறவங்களை ஆண்டவர் சொல்றாரு, நீங்க கண்டு விசுவாசிக்கிறவங்க, காணாதிருந்து என்னை விசுவாசிக்கிறவங்க பாக்கியவான்க. அந்த வார்த்தையை தோமா கிட்ட ஆண்டவர் இயேசு உயிரோடு எழுந்த பின்னால சீடர்களுக்கு, தோமா உட்பட எல்லா சீடர்களுக்கும் தரிசனம் கொடுக்கும்போது இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்றார். ஆனா இந்த கலிலேயர்கள் அற்புதங்களை பார்த்து இயேசுவை ஏற்றுக்கொள்ள இடம் கொடுக்குறாங்க. இன்னும் அற்புதங்கள் நடக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்குள்ள இருந்திருக்கலாம். சமாரியரோ அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகள் இல்லாமல் தேவ வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை நிமித்தம் ஜீவன் தருகிற வார்த்தையை பெற்றுக்கொண்டு அவரை விசுவாசிக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? இயேசுவை இன்னைக்கு நிறைய பேர் ஏத்துக்கிட்டு இருக்கிறோம். எதுக்காக ஏத்திருக்கிறோம்? ஏதோ ஒரு அற்புதம் செஞ்சாரே அதுக்காகவா? அல்லது அவரே உலக ரட்சகர் என்று அறிந்து விசுவாசித்து ஏற்றுக்கொண்டோமா? அவரே என் பாவங்களுக்கு பரிகாரி என்பதை உணர்ந்து விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டோமா? நம்மை நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டதுள்ள உள்ள நோக்கம் அல்லது அந்த மோட்டிவ், அந்த அந்த வாஞ்ச அது என்ன? அதை யோசித்து பார்ப்போம். த தகுதியுள்ள தரமுள்ள விசுவாசம் உள்ளவர்களாய் மாற நம்மை நாமே அர்ப்பணிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.